மணியா எம்பி மேரோ மாகாண சபையோ தீர்மானிக்கிறேன். இது உள்ளூர் உள்ளூர் விவகாரங்கள் தானே, உள்ளூராட்சி சபை தீர்மானிக்கிறேன். இன்னொரு ஒன்றரை மாதத்துல உள்ளூராட்சி சபை தேர்தல் வரும். எனக்கு சாவச்சேரியிலேருந்து இருபத்தி ரெண்டு பேரை முக்கியமா இந்த சாவச்சேரியில் நிற்கிறாங்களே யார், எங்கண்ட கணேசன்னு மற்றது இவங்க இல்லை உங்கண்ட ஆக்களை தான் போடுவேன் நான். இல்லை இவையே நீங்க அனுப்பினீங்கண்டா இவே செய்யாடி நீ உங்கண்ட பொறுப்பு சரிதானே? அப்ப இவ பக்கத்து வீட்டுக்கார் முன் வீட்டுக்காரர் தானே போட போறீங்க. ஒவ்வொரு நாளும் இரவு கல்லறியுங்க வீட்டுக்கு, அது தவிர வேற வழியில போடாட்டி சரிதானே? அப்ப வீட்டு கல்லறியோட ஓடி வந்து ரோட்டு போடுவீங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா, நாங்கள் இந்த ஒரு உள்ளூராட்சி சபையை பிடிச்சா மட்டும்தான், அதை வின் பண்ணினா மட்டும்தான் நம்ம இந்த ரோட்டுகளை செலவு பண்ணலாம். ரோட்டுல இவ்வளோத்துக்கு தண்ணி நிற்குது, இந்த கொஞ்சம் வரும் இவ்வளோத்துக்கு தண்ணி நிற்குது.
நீங்க விளையாட்டுக்கு தான் சார் வந்த, நீங்கள் அங்கால வந்து பாருங்க.
ஓ அங்கால கீழே ஓ அதான் ஆ அப்போ நாங்கள் உள்ளூராட்சி சபை இந்த முறை இதில் அது வந்தவுடனே நாங்கள் சாவச்சேரி ஃபுல்லாக செய்வோம்மா, நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
அங்க இருந்து இங்க வரவங்களா தண்ணிக்குள்ளால வர
சரி, இது ரோட்டு மட்டும் இல்லை, வருமானம் இல்லை கிண பேருக்கு, குழந்தை பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறப்ப இதுக்கெல்லாம் ரெண்டு ஸ்கூலுக்கு போகிறது, அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் எல்லாத்தையுமே சாவச்சேரியில் நாங்கள் ஒரு பெரிய மீட்டிங் கொண்டு போட்டு
வருத்தக்காரர்கள் என்றாலும்
கொண்டு போயிடல.
என்டிஎல் சேனல் அடிபட்டு கிடக்கு.
அது போகிற ஆளுக்கு நெஞ்சு வலி வந்தால் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் அங்கே போகிறேன்டவனே செத்து போமேன்னு இது ஒன்றும் செய்யலை.
இது ரெண்டாவது சேனல்
அது நாங்கள் அது ஏதாவது செய்வோம் நாங்கள்.
மாயர் போட்டேன்.
சரி, ஆ ஆட்டு ஆட்டு
இல்ல, எவ்வளோ கொண்டு விடுங்க, எவ்வளோ கொண்டு விடுங்க.
ஓ ஓ
தங்கச்சி இன்னும் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, வேண்ட பிள்ளைக்கு
ரைட், ரெண்டு என்ன ஒன்று என்ன ஒன்று அப்படியே என்ன ஒன்று தாங்கோ.
இன்னும் வாக்குல இருக்கு.
ஆ ரைட், இப்போ வந்தால் கொடுங்க, வந்தால் கொடுங்க, அங்கே அப்புறம் யோசிப்போம். ஓகே, இது ஒரு ஆளுக்கு. நீங்கள் வேறு ஃபேமிலியை ரெண்டு பேரையும் விட. ஆ ஆ ரம்மா இவா கொண்டு போகணும், என்ன கொண்டு போகணும், கூப்பிட்டு கொண்டு சொல்லுவோம்.
ஓ, இல்லை, வேறு வேறு நான் பார்த்து மச்சாக்கள் வாங்குவான். எந்த எந்த ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க, நீங்க வேண்டாம் வாங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
இவரை கொண்டு விடுங்க.
ஆ ரைட்,
ரெடி பண்ண போகிறேன்.
நான் இது ஓ அதில் கிடக்கிற தர சொல்லுங்க, நாங்கள் நாங்கள் போய் பண்ணுறோம்.
ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு ஆக்கள் வேணுமா?
அந்த அண்ணாடா கனக கிடக்கான் விடுங்க.
ஸ்கூலுக்கு போகிறதா?
அதான்
வேறு அன்றைக்கு உங்களுக்கு இல்லை கிடைக்கல இல்லை? ஆ எப்படி? ஓ வணக்கம் வணக்கம், பாருங்க பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்னோட தான். சரியாம்மா, சரி, எல்லாருக்கும் தந்தது தானே என்ன? ரைட், சரியம்மா, ஓகே.
இல்லை
ஓ அண்ணா, அதில் அப்போ இந்த ஐயா கூட வந்து
கீழே வச்சு நிற்க சொல்லுங்க. அவ்வளோ குமார் பிள்ளை இல்லை, நான் கீழே வச்சுட்டு நில்லுங்க. முழு வீடியோலேயும் வருவீங்க.
வீட்டுக்காரர்களே செய்யணும் நினைக்கிறேன். எல்லாருமே
மற்ற யாருக்கு?
யூடியூப் வரைக்கும் நீங்கள் உழைக்கிறீங்க லட்சக்கணக்கில் ஓடிக்கிட்டு. அண்ணா எங்க எங்கட ஊர் ஏரியாக்காரர்
இவர் அந்த எங்களோட பிரபலிய யூடியூபர் ரெண்டு பேர் நிற்கிற பாருங்க.
பண்ணாரு. ம் தான். ஆ ரைட், இந்தாங்க இந்தாங்க.
Okay, thank you.
Okay, இங்க அப்ப இந்த இந்த அண்ணன் இந்த எழு இவனோட ஒரு கட்டாச்சு எழுது மாட்டு வாழ் ஒன்று கொடுக்கணும்.
உம் தாய உறவுகளே, தொடர்ச்சியாக பாருங்கள், எங்களுடைய காணிலுடன் இணைந்திருங்கள். எங்களுடைய மக்கள் இந்த இடத்தங்கல் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருந்த போதிலும் இந்த உதவிகள், நிவாரண உதவிகள்
பவானா இங்க வாங்க, கதைக்கவா இதுக்காப்பா இங்க வாங்கப்பா.
சரி,
வாங்கிவிட்டு திருப்பியும் அவருடைய இடத்தங்கல் முகாம்களுக்கு திரும்பிச் செல்கிறார்கள்.
என்ன பயம் சாரோட கதைக்கிற என்ன பயம் சார்?
அப்படி இருந்தும் அவர்கள் முழங்காலுக்கு மேல் தண்ணிய தண்ணிக்கு மேலதான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் சாவச்சா தையல் கடை
எவ்வளத்துல
ஆனால் இந்த இந்த
சாவச்சேரி கச்ச ரோடு.
கச்சா ரோட்ல நான் பாரு, நம்ம கணக்கு இறக்க கிடக்குது.
கிராமவாசிகளை நாங்கள் கேட்ட போது இந்த தண்ணி வடியாது என்றும் அது தானாக வத்தினா சரி என்று சொல்லியும் சொல்கிறார்கள்.
சரி
இதுக்குரிய வடிகால் அமைப்புகள் இல்லை என்றும் தொடர்ச்சியாக கூறி வருகிறார்கள்.
சரி, அப்போ நீ எடுக்காண்டா எடு, உன் ப்ரொஃபஷனல் கட்ட எடுத்து விட்ட
ஏ உங்களுக்கு இந்த தொண்டு நிறுவனங்கள் கொண்டு கொடுக்குது, உங்களுக்கு ஒன்றும் அப்படி கிடைக்கலையே ஒன்றும்?
எங்களுக்கு அப்படி ஒன்றும் கிடைக்குதே இல்லை.
இல்லை இல்லை, இப்போ வெள்ள அழுத்தத்துக்காண்டி கொடுக்கணும், அதுகளுக்கு ஒன்றும் கிடைக்கலையே உங்களுக்கு?
ஆ, சாப்பாடு மட்டும் தான் சில விட கொண்டாந்து தருவி. நம்ம வேறு ஒன்றுமே துப்புரவா தருவே இல்லடா.
ஆ சரி, இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும் ஒழுங்கா சாப்பாடு, கவலைப்பட வேண்டாம்.
கொடுக்கல வேணும். இல்ல இல்ல, நான் இங்க கொடுக்கணும். நீ இதை இதுலயே தாரேன் நான். ரைட். இல்ல இல்ல, இது கொத்துப்படா. இல்ல இல்ல, ரைட். என்ன வைங்க. ம் மணியாக்கள்.
வரக்கூடாது.
வேலி வெட்டியாச்சு.
ஆ வேறு வெட்டி.
ரெண்டு அக்கா உடம்பு அவங்க.
ஆ ரைட் ரைட் ரைட். காட்டு. அது பிரச்சனை இல்லை. ஜீன்ஸை காட்டி கையில வந்துடும்.
ஏ இதெல்லாம் எடுத்துட்டாங்க அவரை வேண்டும்
உள்ள ஷோர்ட்ஸ் போட்டிருக்கேன் நீங்க வேற.
போட்டிருக்காரா? சரி.
சே வீடு என்ன தெரியும், நான் வந்தேன் நினைஞ்சு.
ஓ, இத பாருங்கள், பெரிய ஒரு மரம் ஒன்று விழுந்துருக்கு.
ஆனா கொஞ்ச நாள் கொஞ்ச நாளே விர பிரச்சனை இருக்காது.
ஓ,
அதை போடுறத கொஞ்சம் டீசெண்டா போடுங்கடா.
அதுதான். அட இப்ப அதான் நான் நேரே சொன்னான்.
இதா போகுது.
அப்புறம் இந்த ஏசி போட்டு வெட்டி போட்டு
ஆ ரைட்,
பாருங்கள், அடுத்த கட்டமாக நாங்கள் தவசிகுள பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறாங்க வந்து டாக்டர் தானும் ஒரு அஞ்சு கிலோ ஒரு பேக்கையும் கொண்டு வரார்.
அங்கால போ.
அதை தொடர்ந்து அவருடைய ஆதரவாளர்களும் பின்னாலே வராங்க, தலையில வச்சு கொண்டுலாம் வராங்க. தொடர்ச்சியாக வாரங்கள். நாங்கள் இதுக்குள்ள யாருக்கு என்ன செய்ய போறோம்னு பார்க்கலாம். தொடர்ச்சியாக பார்ப்போம்.
ஓ வீடு வீட்டுக்குள்ள ஏறினது இல்லையே? ஆ ஆ விரல் எல்லாம் நினைஞ்சிருக்குமா என்ன?
அண்ணா உள்ள எடுக்கலாம், எடுக்கலாம். இந்த அண்ணா அந்த வீட்டுக்குள்ளே பாருங்க, ஃபுல்லாக தண்ணி.
ரைட் அண்ணா கொடுங்க, நீங்கள் ஒரு ஆள் கொடுங்க.
அந்த இடமெல்லாம் தண்ணியாக நின்றுதான் இப்போ கொஞ்சம் வடிஞ்சிட்டு ஃபுல்லாகவே தண்ணி.
யார் கொடுத்தாலும் கொண்டு வா.
நீங்கள் ஒரு கூட ஆ ஆ வாங்கணும். என்ன செய்யணும்?
ஓ, மேலே வரைக்கும் ஏறணும் தண்ணி இல்லையா?
இந்த இடத்துல பாருங்க, ஃபுல்லா தண்ணி.
மேலே வீடு வரைக்கும் ஏறணும் இல்லையே?
இந்த இடத்துல ஃபுல்லா அந்த வீட்டுக்குள்ள ஃபுல்லா மிதக்குதா,
சரி சரி சரி
ஃபுல்லா மிதக்குது. பாவம்ப்பா இந்த சேனல்.
கண்ணாடியை கண்டா தான் தெரியும் டாக்டர்.
ஒன்று ஹெல்ப் பண்ணுங்க, ரெண்டு வச்சு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க
இப்படி எப்படி சொல்லணும்? சாவச்சேரி பிரச்சனை வந்து
அப்படின்னா தான் பாக்கணும். ஆமா, இங்க இவர் இவர்
நாடாளுமன்ற உறுப்பினர்
நான் வந்து இறங்க இல்லையே, வந்து நேரடியா இறங்கி வந்தா தானே எனக்கு தெரிய போகுது.
சரியம்மா, இருங்க பாத்திரமாவா. Okay okay.
இதுவரை காலம்
இல்ல உண்மையில
உங்களை தேடி வந்து டாக்டர்
டேய், அது என் ஹோட்டேடா. பாம் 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 பாம். சரி, அதான்
இதுக்கு முதல் ஐயாயிரம் வந்து உங்களுக்கு மினானந்த தந்தவையோ
உண்மையாக பாம்பண்டாலும் பேசாம போயிருக்கும்.
தந்தவையோ அப்ப ரெண்டாவது தரமா டாக்டரா வந்திருக்காரா?
தண்ணி பேரத்துல ட்ரௌசர் விழுந்துரு மூணு ஒரு பயம் உண்டு.
கொடுத்துருக்கு. சரி சரி, நன்றி ஐயா.
பேச ஒரு யூடியூபர் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன், சிவபெருமான பேர்ல வரும், அவனோட பேரை சொல்லல.
ஹலோ, ஓ
அவன் நேற்றே ஃபிஃப்டி தௌசண்ட் உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருந்தான். வெளியே வந்திருந்தது. வெளியே எனக்கு மெசேஜ் பண்ணி விட்டு பார்த்துருந்தேன். அந்த கையில தான் அந்த காசெல்லாம் மருந்தெல்லாம் வேண்ட போகிறோம், இல்லை சின்ன சின்ன சாமானெல்லாம் அதெல்லாம் வேண்ட போகிறோம்.
வை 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 வாரம் போடு பார்ப்போம். பார்த்து பார்த்து என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாயிரத்தி கொடுக்கணும்.
இதில் எனக்கு தெரியலை, இதில் எங்களை நம்பி காசு அனுப்புங்கோ அப்படிலாம் சொல்கிற நிலைமையில இல்லை ஒருத்தரும்.
ஆமாம்
பட் நான் நினைக்கிறேன் இந்த சுச்சுவேஷன் என்ன கனாலத்துக்கு இருக்கும். இன்றைக்கு நாங்கள் இப்படி வந்து இதை பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவோம்.
வை போன வை சொல்கிறேன்.
பட் இதை காட்டிட்டு போயிடுவோம். ஆனால் நினைக்கிறேன் இந்த சுச்சுவேஷன் கன நாளைக்கு இருக்கும். இப்போ தொடர்ந்து வர வேண்டி வரும். இங்கே கவனம் கவனம். இதான் தடி அங்கே சுற்றி வாங்க, அங்கே சுற்றி அங்கே சுற்றி வாங்க. ரைட். ஓ, அதான் அந்த கொக்கு தடி இந்த கூறு இருக்கும்.
ம் நிறைய தண்ணியை
ரைட், ஒரு கொக்கு தடின்ற கூறு இருந்தது நல்ல ஆழம். ஓகே,
டாக்டரை பற்றி வந்து விமர்சனம் செய்கிறவங்க இதை பாருங்கோ பாருங்கோ.
இல்லை அது ஏறி இருந்துருந்தா காலில் மெட்ட பக்கத்தால் வந்திருக்கும். ரைட்,
இந்த தண்ணிக்குள்ள வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இது வரைக்கும் வேற இல்லை. அவர் ஒரு கூடுதலாக மருத்துவர்கள் தான் அந்த இன்ஃபெக்ஷன் வரும், அது வரும், இது வரும் வந்து பார்ப்பேன்.
இதில் நிற்கிறபடியால் ஒருத்தருக்கும் ஒரு சத வருமானமும் இல்லை, இதால் ஒரு பிரியோசனமும் இல்லை.
ஆனால் அவர் ஒரு மருத்துவராக இரு மருத்துவராக இருந்தும்
அரசியலை தூண்டி இருக்கிற கேட்க சரியான கா சந்தோஷமா இருக்கு.
அவர் வந்து இந்த இப்படியான இடங்களுக்கு எல்லாம் கட்டாயம் பார இதுகளெல்லாம் ஒரு பாருங்க, எல்லாருமே பாருங்க.
அவங்களுக்கு அரசியல் ஆசையை வர பண்ணியிருக்கிறோம். அந்த அரசியல்ன்ற சாக்கடை என்றுவாங்க. அந்த சாக்கடைக்குல இருந்து நீட்டான அரசியல் செய்வோம்னு நினைக்கிறோம் இல்லையாண்ணே?
ஓமண்ணா, ஓ சாரி, ஓம் டாக்டர்.
ரைட். இந்த சாக்கடைக்குள்ள இருந்து ஒரு சுத்தமான அரசியல் செய்வோம். ஒரு லாபம் இருக்காது. நான் சாயைகள் நான் லோன் ஒன்று போட்டு வீடு கட்டுறேன், வேற பிரச்சனை. கொண்டையும் கொண்டு சேர்க்க போற இல்லை தானே. நாங்கள் ஏதோ ஒரு கொஞ்ச நாளைக்கு இருந்தமாம், ஏதோ செய்தமாம் பேர் ஒன்று இருக்கணும். இதுல இருக்கிற ஒருத்தருக்குமே, ஏன்னா இப்ப இதுல இருக்கிற ஒருத்தரையுமே எனக்கு முதலே தெரியாது. யாராவது என்ன தெரிஞ்சாங்க இருக்கிறீங்களா? ஒருத்தருமே இல்லை நினைக்கிறேன். மூணாசன் இந்த அப்பா எங்கட அப்பா தெரியுமா நினைக்கிறேன். என்ன அப்பா அப்பாவோட வேலை செய்வார், அண்ணா வந்து எங்கட அப்பாவோட வேலை செய்தவர். அவன் எல்லாம் மண்டையை கண்டு தான் தெரியும். தம்பி எல்லாம் அவன் வந்து எலெக்ஷன்ல போர்டில் எண்ணி கொண்டு கேட்க நான் வந்து அண்ணன் நீங்கள் இவ்வளோ நாளாக கோல் எடுத்து கோல் எடுத்து ஆன்சர் பண்ணிடுறேன். அவன் தாங்களா விரும்பி வந்திருக்கிறான். அந்த டிஷர்ட் அடிச்சு தந்த அண்ணன் இருக்கலாம். சரியா, நன்றி, thank you. சரி, நான் போவோம்.
கொடுங்க கொடுங்க அண்ணா, நீங்க கொடுங்க. நீங்க கொடுத்தாலும் ஒன்று தான், நான் கொடுத்தாலும் ஒன்று தான். நீங்களா கஷ்டப்பட்டு சேர்த்த காசு. அப்ப கவனோட ஒரு கல்லு பிரண்டுச்சுன்னா கீழே வந்து போயிடும். ஜுவா ஜுவா நான் நினைக்கிறேன். ஓ, இதுக்கான தான் இந்த டிஷர்ட் அடிச்சு நான். அப்போ அவங்களுக்கு தெரியும் இது எந்த டீம் தான் நிற்குதுன்னு சொல்லி. டிஷர்ட் அடிச்சு தந்த அண்ணா மேர் முக்கியமா நான் பேர் சொல்ல வேணாம்னு சொன்னீங்கன்னா அதில் நான் பேரை சொல்லல. சரியான சந்தோஷம். அவங்க படியெல்லாம் சரியா சந்தோஷமா ஒர்க் பண்றாங்க. எங்களுக்கு அந்த ஒரு டீம் ஒன்று இருக்கணும் தானே. அப்போ சரியான சந்தோஷமா அதில் ரெண்டு கலர்ல அடிச்சுன்னா ஒன்று இந்த சிவப்பு கலர், மற்றது இந்த அப்போ இது ரெண்டு மாவேந்திரனை போட்டு கருப்பு கலர்.
கொஞ்சம் பேருக்கு டீச்சர் கொடுக்கல.
ஓகே பர்த்டே சரியா? இங்க ஜேகே இங்க உனக்கு பத்து லட்சம் வருமானம் மட்டும் சொல்றாங்க. பாட்டியோ இல்ல இருக்கு. இங்க வாடா, இங்க வாடா, ஹாப்பி பர்த்டேடா. என்ன செல்லம், இங்க வா.
பாருங்க மக்கள் பாத்தீங்களா?
செல்லம் ரெண்டாயிட்டு.
அப்ப இந்த கவட்டி தரதான்.
இதை மட்டும் பட்டி போடுவாங்க பேரா, இதை மட்டும் பட்டி போடுவாங்க. இந்த ஜேகேண்ட பர்த்டேண்டாக்கு
எவ்வளோ
தெரியும் தெரியும், இப்பதான் அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்
ஜேகேக்கு ஒரு நிவாரண பதிவு விடுங்கடாப்பா.
நான் ஒரு ப்ளே பண்ணுறேன் பாருங்க.
Okay okay. நான் டாக்டர் பாக்குறேன். அவன் மகன்
முன்னு வார வார
நான் ஒரு ப்ளே பண்ணுறேன் பாரு.
ஹலோ அக்கா, எப்படி இருக்கீங்க?
இதுதான் நான்.
ஓம் இருக்கிறோம்.
உங்களோட பெரிய fan.
Thank you thank you, நன்றி நன்றி அக்கா. Okay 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 okay
okay, கொஞ்சம் பிஸியா இருக்க போறாருங்க. பாய்.
கொடுங்க. மற்றவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு குடும்பத்துல தானே வரீங்களா? சரி
பிஸ்கட்
சரி அம்மா. ஆ
ஒரு அந்த அந்த கூட பார்க்க வந்து
ஆ போவோம் போவோம் போவோம், அப்படியே போவோம். Okay okay.
இங்க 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 இங்க.
அது பார்த்து
ஆ அப்படியே போவோம். வீட்டு அடிக்கு நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறீங்க? ஆ வீட்டை வாரம்.
அங்க தொங்க விட்டு கூட நடம்.
ஆ ரைட்,
இந்த அக்கா
நீங்கள் கொடுங்க, யார் கொடுத்தாலும் உண்டு தானே. ஆ ரைட், thank you. Okay சரி, இப்போ நன்றியா. ஓகே
ஆ அந்த என்ன வாசல்
நீங்கள் கேட்டால் தான் தெரியும் எங்களுக்கு. இல்லாட்டி நாங்கள் நினைப்போம் ஒரு குடும்பத்துல தான் கேட்குறீங்க. சின்ன பிள்ளை இருக்கா எங்க ஜுவான்? அப்போ பிஸ்கட் பண்ணிருந்தா?
ஹலோ ஓம்
அம்மா கேட்கிறேன்னு யாருன்னு தெரியுதோ?
ஓ
பாராளுமன்ற
வாரேன் அப்படியே ஆட்ட ஃபோன் இது.
கால் கால் கால்.
ஆ அப்படியே அம்மா அடிக்கடி திருப்பி.
கட்சியில இருந்து இங்க வந்து உங்கள்ட்ட களத்துல உங்களுக்காக அந்த சாவச்சேரி பிரச்சனையில இருந்து இப்ப நிக்கிறது யாரு? ரைட், அதை நீங்கள் நினைவுல வச்சிருந்தா சரி.
நன்றி அம்மாவா, நன்றி நன்றி. Okay okay.
இது கொதி
பவர் பேங்க்ல சார்ஜ் போட்டு போட்டு
இங்க அதுக்கு மிஸ்கேட் தாங்கடாக்கா. இங்க
ஏய் ஜிஎல் தர்சன் நண்டு தெரியும்.
பையன் மிஸ்கேட் யாங்க.
இந்த இடத்துல பாருங்க, அதில் ஒரு அம்மா நடந்து வர பாருங்க, எவ்வளவு பெரிய இடம் தண்ணி, கிட்டத்தட்ட ஐநூறு ஐநூறு மீட்டர் தண்ணி அவ்வளோ வந்து இந்த கடந்து தான் இங்கே வருது.
ஓ என்னோட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கிடக்கு வந்த ரஜீவன் எங்கட சிவனடியான் தந்தது. அது இல்லை, அதெல்லாம் அவங்க எல்லாரும் சேர்த்து சாப்பிட மாட்டேன் ஜோதிச்சேன். அது அவனை சொல்லலாம், பிரச்சனை இல்லை. அதில் சாப்பிடும் இப்போ நிற்கிற எல்லாரையும் கூட்டிட்டு வந்தாங்க. வேறு அந்த படி அவ்வளோ கூட்டிட்டு சாப்பிட மாட்டேன். நாங்கள் சாப்பிடாத நடந்துருக்கலாம் தண்ணிக்கு இல்லை.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பாராளுமன்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் யாருமே இந்த இடத்துக்கு வராத போதிலும் தண்ணி என்று சொல்லி போட்டு பார்த்துட்டு போன போதிலும் மக்களுக்காக தன்னை நம்பி வாக்களித்த மக்களுக்காக இந்த இடத்துல தண்ணியல் சகதிகள் மத்தியிலும் இந்த இந்த இடத்துல வந்து மக்களோடு மக்களாக நின்று இந்த நிவாரண பணியிலே தன்னையும் ஈடுபடுத்தி இருக்கிறார்.
சரி, இங்கே வந்து யூடியூபர்ஸ் இருக்கான கோடிக்கணக்கு உழைக்கிறவங்க. இது கொஞ்சம் கூட தண்ணி நிற்கிறபடியா ஊத்தி ஆகிறதுக்கு நாள் செல்லும் கடிசிரங்கள் வர்றதுக்கோ. இந்த தண்ணிக்கு நடக்க அந்த ஒரு க்ளீன் ஃபீலிங் ஒன்று இருக்குல்ல. அது சின்ன சின்ன இடங்கள்ல தண்ணி நிற்க.
இப்போது ஒரு சில ஊடகங்களில் வருகிறது, மக்களின் தலைவன் யார் என்ற ஒரு கேள்விகள் இருக்கிறது. மக்களுடைய இந்த இன்ன இன்னல்கள் மத்தியிலும் இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த
புலோலி புலியூர் புலியூருக்கு பாம்பு வந்த போது மேல
இந்த புளோலி ஊருண்டா
மக்கள் அவலப்பட்டு கொண்டிருக்கிற போதும் அண்ணல் பட்டு கொண்டிருக்கிற போதும் இடையூறுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற போதும்
அது இடம் புலோலியூர்ன்ற ஒரு இடம். புலோலி
நாங்க தனியா கொண்டு
மக்களோடு மக்களாக இருந்து அந்த நேரத்திலே அவர்களுடன் கூட இருந்து அவர்களுக்கு என்ன
சரியா இந்த இங்கே அர்ச்சுனா கிடக்கு. அதில் ஆறாயிரத்தி அஞ்சூறு சப்ஸ்கிரைபர் இருக்கு. அதில் வீடியோ அடிச்சு போட்டால் இப்போ எங்கேயோ போகும். உழைக்கலாம், ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் உழைக்கலாம். இப்படி காசு உழைச்சிருக்கு.
அவர்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து அந்த இடத்திலே
இது மினக்கட்டு
காசுக்காக என்ன ஒரு
அவர்கள் அதை செய்ததான் அவன்தான்
இல்லை, யாரோ ஒரு கஷ்டம், யாரோ யாரோ ஒரு கஷ்டப்படுற கஷ்டப்படுற
ஒரு பிராண்ட்
மக்கள் தலைவன் என்று சொல்லி நான் பார்த்திருக்கின்றேன்.
ஆளு கொடுக்க போகிறோம் அந்த இது. ஓகே, அது செய்வேன், நாங்கள் செய்வோம்.
இதைத்தான் இதுக்கு முதல் இருந்த தலைவர்களும் செய்தார்கள்.
இல்லை, பெருசாக எம்பி யூடியூபராக போயிடும், அது எனக்கு பிடிக்காது. யாரோ ஒரு கஷ்டப்படுற ஒருத்தனை பிடிச்சி கொடுப்போம். எந்த யூடியூப் கூட ஆறாயிரத்தி அஞ்சூறு சப்ஸ்கிரைபரோட ரெண்டே ரெண்டு வீடியோ போட்டால் ஆறாயிரத்தி அஞ்சூறு சப்ஸ்கிரைபர்.
நிறைய பேர் இருக்கிறாங்க பாருங்க. வெள்ளை வெட்டியையும் கட்டி கொண்டு நிற்க வச்சு கொண்டு வந்திருப்பாங்க.
அது யாராவது ஒரு கஷ்டம் நல்ல கஷ்டப்பட்டு யாராவது ஒருத்தர் இருப்பான் தானே, என்ன அவனை பார்த்து கொடுக்க போறோம்னா அது இப்போ இல்லை இருக்கிற ஆறில் கிடக்குன்னு
ஆனா இந்த இடத்துல பாராளுமன்ற உறுப்பினர் நான் நினைக்கிறேன் காலையில ஒரு ஒன்பது மணியில இருந்து இதுவரைக்கும் அவங்களோட தான் நிற்கிறார், மக்களோடு தான் நிற்கிறார். மக்களுடைய நல்லது கெட்டதெல்லாம் கேட்டு அறிகிறார், என்ன தேவை என்றையும் கேட்கிறார். இப்போது அவரால் முடிந்த அளவுக்கு அவரும் அவருடைய ஆதரவாளர்களும் ஆஹ் சில நிவாரண பொதிகளை மட்டுமே இங்கே விட்டு செல்லுகிறார்கள். தொடர்ச்சியாக சில மக்களுக்கு அவர் வாக்குறுதிகளும் கொடுக்கிறார். நான் இந்த இந்த அனர்த்தம் நிறைவேறின பிறகு இன்னும் ஒரு தடவை இந்த இடத்துக்கு தான் வருவேன் என்றதையும் கூறி வருகிறார். ஆஹ் தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த இடத்துக்கு செல்ல இருக்கிறோம். தொடர்ச்சியாக பாருங்கள், உங்களோட நினைவுங்கள், எங்களுடைய காணொலிகளை பாருங்கள். நாங்கள் உங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன நடக்க போகணும்
சிலது மரூன் பொடி
என்னது?
கூறிக்கொண்டு இருப்போம்.
சிலது மெரூன் பொடி.
ஏதோ சொன்னீங்களா பாருங்க இன்றைக்கா.
ஓ கிடாங்க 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 Anna கிடாங்க.
ம் it's okay, I know I know yes பிடிச்சா ஜால் எனக்கு தெரியும் கிடாங்கிறது இவ்வளோ வேண்டாம் எனக்கு தெரியும்.
போனோடனே ரெஸ்டாரண்ட்
இப்போ இன்றைய நாளை பிரச்சனை வராது, ஒரு கிழமை கழிச்சு தான் இந்த தண்ணி பிரச்சனை.
இந்த இடத்துல பாருங்க, இது ஏ நைன் வீதி எவ்வளவு ஒரு கூட்டமாக இருக்குது.
ஆ சரணம் ஆயிடுது.
ஆஹ் டாக்டரோட சனங்கள் வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறார், அவருடைய குறைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க, ஆஹ் அதற்குரிய விளக்கங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
மதுட்ட எடுத்து எடுப்போம் எடுப்போம்.
உம்
வாராங்க வந்து சைக்கிள் நாங்க அந்த பைக்ல ஓரமா.
வாடாப்பா படிக்கிறியா என்ன? சரி ஓகே thanks அப்பா.
தம்பி தூரத்துல இருந்து உங்களை போட்டுட்டு பார்த்துட்டு.
ஆ
அது வந்து தம்பி என்னன்னு கேட்டுவேன்.
இல்லை அதான் மாற சொன்ன.
அவர் என்னோட எக்கனாமிக்ஸ் அவர் என்ன மேட்ச்
அப்படியே ஆ நீங்கள் யூனிவர்சிட்டி அண்ணன்? ஆ நைன்டி சிக்ஸ் பேட்ச். எந்த பேட்ச்?
நைன்டி
ரஜி ரெனோல்ட் ஆக. ஆ நீங்கள் டூ தௌசண்ட் பாஸ் ஆ நைன்டி சிக்ஸ் தான் போயிருப்பீங்க உங்களுக்கு.
நைன் சிக்ஸ் இல்லை ராயராஜ மிஸ் என்ன மேட்ச் அஞ்சுலா
இந்த இடத்துல வந்து
ஆ அப்படியே வர நீ நேற்று போ, நான் வீட்டை வர நீ போய் சொல்லி சொன்னா நான் என்ன போகிறேன் வரல போகிற முடியும்.
எந்த ரெண்டாவது இவர் அண்ணா இப்போ போனால் அவர் உங்களோட உள்ள உங்களோட
ஆ ரைட் ரைட்.
உங்களோட இது பார்க்குறதும் ஒரு இப்போ சொன்னார். அதெல்லாம் சொல்லிட்டு போனாலும் நீங்க வராங்க பார்த்துட்டு வாங்க.
ஆ ரைட் ரைட்.
நல்ல தண்ணி என்ன
பயங்கர தண்ணி இது அங்கே கிணறும் போயிடலாம், போயிட்டு போகக்கூடிய அளவுக்கு போனாங்க இவ்வளோ தூரம்.
யாரும் ஒரு ஆள்
நல்ல விஷயம். நல்ல விஷயம். பாசி பயறு. ஐயா எப்படி இருக்கிறியா? என்ன சொல்லுது மழை?
தயவுசெய்து பாதை பாதை பாதையை பிளாக் பண்ணாத, எங்க மழை விடுங்க வேண்டியா.
தெரியும் என்ன அந்த அம்மா கொண்டு கொடுப்பாங்க. அந்த அம்மா இப்பதான் பாரு ஹால் ஒன்று வேணும் அப்போ ஒன்று வேணும் ஓடி அவர் பேக் ஒன்று டப்பன் பண்ணி விட்ற சொல்லி ஒன்று பண்ணி விட்ற பண்ணி
அண்ணா பஸ் வருது புள்ள.
மது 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 மது.
அந்த அம்மாவரால் அம்மாவரால் கொள்ளு ஊண்டி கொண்டு வர்ற கொண்டு கொடுத்து அவன் இங்கே வாரத்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும். ஆ மூணு வைப்ரேட் பண்ணி கொண்டு உள்ளுக்கு போகிறாங்க. கொரோனா இருந்தால் லோக்கல் கட் பண்ணி
சாப்பிடத்தானே
பிரகாப் லோக்கல் பிரகாப்.
அதானே.
ஓ, சின்ன பிள்ளைகளை எடுத்து கொடுங்க. கடை கடை கொடுத்துட்டு போங்கண்ணா. கூட போய் இது கொடு.
இந்த இடத்துல பாருங்க, சனம் திருப்பியும் டாக்டர்கிட்ட சாமான் கொடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு பால் மானம் கொடுக்குறாங்க. மற்ற சின்ன பிள்ளைகளுக்கெல்லான ஆஹ் திரிபோஷாக்கள் சமபோஷாக்கள் எல்லாம் வழங்கப்படுகிறது.
சரி என்ன ஓ படிக்கிறோம் சாப்பிடுவோம். நாங்கள் இங்கே இங்கே
ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு கிடக்கிற இதுகள் எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கணும். ஆஹ்
சாப்பிடக்கூடிய நல்ல இடையா எங்கிட்ட
மக்களும் வந்து வேண்டி கொண்டு தான் இருக்கிறாங்க.
அங்கே கொண்டு போட்டு வரது கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லையே. இங்கே உள்ளுக்கு வரது தீவண்ணே சாப்பிட்றவங்களே சாப்பிடுவோம். அட என்ன அப்படிங்கிற அவனோட மைக்கில் அதில் போஸ்டில் கொண்டு இப்போ ஸ்டிக்கர் அடிக்கிற மாதிரி இந்த ஒளி விடுறது.
ஆஹ் இந்த இடத்துல பாருங்க, உங்களுடைய மக்கள் வந்து அங்கேயும் ஊருக்குள்ளேயும் போய் கொடுத்தது. ஆனால் திருப்பியும் வேற வேற இடங்கள்ல இருந்து வந்து இப்படி டாக்டர் ராமநாதன் அவர்கள் கொடுக்குறாருன்னு சொல்லி அறிஞ்சு ஆஹ் வந்து வந்து திருப்பியும் இங்கே எந்த இடத்துலையும் வந்து வேண்டி கொண்டு போகணும். ஆஹ் பாருங்கள், இது ஒரு கடலாகத்தான் இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு மீட்டர் தூரம் வரும் போல இருக்கு. அவ்வளோத்துக்கு என்ன மக்கள் இந்த நிவாரண சாமான்களையும் வேண்டி கொண்டு போகிறாங்க.
தனிப்பட்ட ரீதியில ஒருத்தர் ஓ ஒருத்தருக்குமே இல்லை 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 அது என்ன மாதிரி எனக்கு வெள்ளம் தண்ணி நிற்கிற இடத்துக்கு தான் ரன்னிங் ரன்னிங் இடத்துக்கு மட்டும்தான் கொடுத்தோம். அதே கொடுத்து மாட்டா போயிட்டு.
சரி அண்ணா, ஓகே ஓகே ஓகே. இந்தாங்கம்மா, யார் ஃபோன் வந்து?